ஜனநாயகன் திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்புகளை உருவாக்கும் பத்து முக்கியமான விஷயங்கள் என்னன்றத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஜனநாயகனோட கிளைமேக்ஸ்ல சினிமாவே காணாத ஒரு அருமையான ஃபைட் சீன்ஸ் இருக்காங்க. செகண்டா, ஜனநாயகன் திரைப்படத்துல எம்ஜிஆரோட பாடல் ஒன்று ரீகிரியேட் செய்யப்பட்டுள்ளது. மூணாவதா, ஆல்ரெடி சொன்ன விஷயம் தாங்க, அட்லி, நெல்சன், லோகேஷ் இவங்க மூணு பேருமே கிளைமேக்ஸ்ல ஒரு சூப்பரான சீன்ல வராங்க. நாலாவதா, தீபாவளி அன்னைக்கு தளபதி கச்சேரி அப்படின்ற ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் ரிலீஸ் ஆகுறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஐந்தாவதா, டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியால நடக்க இருக்க ஜனநாயகனோட ஆடியோ லான்ச்ல ரஜினி, கமல், அஜித், சூர்யா, தனுஷ் உட்பட எல்லாருமே கலந்துக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷன்ல தல வருவாரா வரமாட்டாரா அப்படின்றது கன்ஃபியூஷன்ல இருந்துச்சு. கடைசியில அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரு. ரொம்பவே சந்தோஷமான விஷயங்க. ஆறாவதா, படத்துல ஒரு ஹீரோயின் கேமியோ மற்றும் ஒரு சூப்பர் ஸ்டார் கேமியோ அப்படின்றத தாண்டி நம்ம டிவிகே பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தோட கேமியோவும் இருக்கு. ஏழாவதா, நம்ம அனிருத் வந்து தளபதிக்கு ஆல்ரெடி போட்ட ஒரு சேட் சாங்க வந்து இந்த படத்துல ஸ்லோ வெர்ஷன்ல ரீகிரியேட் பண்ணிருக்காங்க. மேபி இந்த சாங் வந்து கண்டிப்பா கிளைமேக்ஸ் முடிஞ்ச பிறகு வரலாம். எட்டாவதா, ஆயிரம் கோடி அடிக்கிற முதல் தமிழ் படமா